நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம தியானிக்கும்படியாய் ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு அருமையான வார்த்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். ஆண்டவருடைய வேதத்திலே பவுல் அடியார் மூலமாக நமக்கு இந்த அருமையான ஒரு ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். ஆண்டவருக்கு பிரியமானது எது? நான் ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். இவ்வளவு நாளும் நான் இந்த உலகத்திற்கு அடிமைப்பட்டிருந்தேன், பாவத்திற்கு அடிமைப்பட்டிருந்தேன். இப்பொழுது நான் ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறியிருக்கிறேன். முன்னே நான் அந்தகாரமாய் இருந்தேன், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறேன். நான் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டுமானால் அவருக்கு பிரியமாய் நான் இருக்க வேண்டும். ஆகவேதான் எபேசு சபை மக்களுக்கு எழுதின அந்த வார்த்தை இன்று உலகமெங்கும் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் ஆலோசனையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். ஆண்டவருக்கு எது ரொம்ப பிடிக்கும்? நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஆண்டவருடைய இருதயத்தை கவர்ந்து கொள்ளுகிற காரியங்கள், ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்ற காரியங்கள். தாவீது ராஜாவை குறித்து சொல்லுகிறார், அவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று. ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது, அவருடைய பிள்ளைகளாய் நாம் நடக்கும் பொழுது, அவருக்கு எது பிரியமானது, அவருக்கு எது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நாம் அதை செய்யும் பொழுது ஆண்டவருடைய முழு பிரியம் நம்ம மேல் வரும். ஆண்டவருக்கு பிரியமாய் மாத்திரம் நாம் நடந்து கொள்வோமானால் இந்த உலகத்தில் எத்தனை பாடுகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், எத்தனை அவமானங்கள் வந்தாலும் அவற்றின் நடுவிலே ஆண்டவர் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாய், நம்முடைய தலையை உயர்த்துகிறவராய், நம்மை கௌரவப்படுத்தி நடத்துகிற ஆண்டவராய் அவர். ஆமென். கருமையானவர்களே, அவருக்கு பிரியமாய் நடந்த வேதத்திலே எந்த பரிசுத்தவானை நீங்கள் எடுத்து பாருங்கள். அவருக்கு பிரியமாய் நாம் நடக்கும் பொழுது ஆண்டவருடைய பாதுகாப்பும் பராமரிப்பும் நமக்கு வருகிறது. அநேகர் நம்மிடத்துல ஃபோன் பண்ணி அல்லது கூட்டங்களுக்கு ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது, மீட்டிங்ஸ் போகும் பொழுது நேரடியாக அவர்கள் கேட்கிற அல்லது ஜெபிக்க சொல்லுகிற காரியங்கள் எல்லாம் பார்த்தா அவர்களுடைய உபத்திரவங்கள், அநேக பிரச்சனைகள், வியாதி, வறுமை, வேதனைகள், இதைத்தான் ஜெபக்குறிப்பாய் அவர்கள் ஒவ்வொருவரும் யாரை பார்த்தாலும் அதான் சொல்லுவோம், பிரதர் என் ஃபேமிலியில் இப்படி ஒரு பிரச்சனை, அதற்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று. இத்தனை பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் நடுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதிலே நாம் எப்படி ஜெயம் பெறுவது, இதில் நாம் எப்படி ஆசீர்வதிக்கப்படுவது என்றால் வெகு சுலபமான காரியம். கர்த்தருக்கு பிரியமானது என்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். ஆண்டவருக்கு எது ரொம்ப பிடிக்கும் அதை சோதித்து பாருங்கள். ஆகவே இந்த நாளிலே ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை நம்ம என்ன செய்ய போகிறோம், ஆராய்ந்து பார்க்க போகிறோம். மாத்திரமல்ல, இந்த செய்தியின் அடிப்படையிலே ஆண்டவருக்கு இது பிடிக்கும்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம்னா அதை நம்ம சோதித்து பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில அப்பியாசப்படுத்தி பாருங்க. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நிறைய காரியங்கள் வசனங்கள்ல நேரடியாகவே இருக்கும் ஆண்டவருக்கு பிரியமானது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, உண்மையோ அவருக்கு பிரியம். சுமுத்திரையான நிறைகளோ அவருக்கு பிரியம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானது, உண்மை அவருக்கு பிடிக்கும். கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, சுமுத்திரையான நிறைகளோ, அதாவது நியாயமான வியாபாரம், அது ஆண்டவருக்கு பிடிக்கும். எல்லா காரியங்களிலும் ஆண்டவருக்கு எது பிரியம் என்பதை பார்த்து நம்ம செயல்பட வேண்டும். ஒருவேளை நீங்கள் என்ன வேலையில இருந்தாலும் இந்த வேலையில நான் கர்த்தருக்கு பிரியமாய் எப்படி நடந்து கொள்வது, ஆண்டவருக்கு பிரியமாய் நான் எப்படி நடந்து கொள்வது? ஆண்டவருடைய வேதத்திலே இன்றைக்கு நாம் ஒரு ஆச்சரியமான காரியத்தை பார்க்கிறோம். உன்னத பாட்டுகளின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை தான் நாம் எடுத்து பார்க்க போகிறோம். ஒன்பதாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாயே, என் சகோதரியே, என் மணவாளியே, உன் கண்களில் ஒன்றினாலும் உன் கழுத்தில் உள்ள ஒரு சரப்பணியினாலும் என்னை கவர்ந்து கொண்டாய். ஆண்டவர் அவரை மணவாளனாகவும் நம் அத்தனை பேரையும் மணவாட்டிகளாகவும் அவரை ஒரு மூத்த சகோதரனாகவும் நம் அத்தனை பேரையும் சகோதர சகோதரியாகவும் பாவித்து எழுதப்பட்ட புத்தகம்தான் உன்னத பாட்டு. இந்த உன்னத பாட்டிலே அவர் சொல்லுகிறார், என் சகோதரியே, என் மணவாளியே, உன் கண்களில் ஒன்றினால் என்னை கவர்ந்து கொண்டாய். உன் கண்களில் ஒன்றினால், ரெண்டு கண்ணு கூட இல்லையா, ஒரு கண்ணு, உன் கண்களின் ஒன்றினால் என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாயே. இதே உன்னத பாட்டின் புஸ்தகத்திலே நம்முடைய கண்களை குறித்து அவர் எழுதும் பொழுது, என் பிரியமே உன் கண்கள் புறா கண்கள். முதல் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், உலகத்தில் எத்தனையோ பறவைகள் இருக்கிறது, அத்தனை பறவைகளுடைய கண்களும் ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனால் புறா கண்கள் மாத்திரம் வித்தியாசமாயிரும். புறா பார்த்திருப்பீங்க, எவ்வளோ வீடுகளில் வளர்க்குறாங்க. இந்த புறாவினுடைய கண்கள் எப்போதுமே ரெட் கலர்ல கலங்கி கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கும். ஆண்டவருக்கு எந்த கண்கள் ரொம்ப பிடிக்குது பார்த்தீங்களா? என் பிரியமே உன் கண்கள் புறா கண்கள் என்றால் இரவும் பகலும் நொறுங்கின உள்ளத்தோடு அழுகையும் புலம்பலோடும் ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிற நம்முடைய கண்கள் அவருக்கு மிகவும் பிரியம். சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய வாழ்வின் அனுபவத்திலே சொல்லுகிறார், மனுஷர் உம்முடைய வசனங்களை காத்து நடவாதபடியினால் என் கண்களில் இருந்து நீர் தாரைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். எரேமியாவின் அனுபவத்தை பாருங்கள். எரேமியா ஒன்பதாம் அதிகாரம் முதலாவது வசனம் என்ன சொல்லுகிறது? ஆ, என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரூற்றுமானால் நலமாயிரும். ஆண்டவருடைய பரிசுத்த பிள்ளைகள், ஆண்டவருடைய பரிசுத்தவான்கள், தீர்க்கதரிசிகள் ஆண்டவரிடத்துல எப்போதும் ஆத்துமாக்களுக்காக கலங்கின கண்களோடு இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளை. எரேமியாவுக்கு கண்ணீரின் தீர்க்கதரிசி என்று ஒரு பட்டப்பெயர் உண்டு. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆத்தும பாரத்தோடு நொறுங்கி ஜெபித்த மனிதர் எரேமியா. சொல்ற, என் கண்கள் கண்ணீர் ஊற்றாய் மாற வேண்டும். எப்பொழுது தேவ சமூகத்தில் ஆத்துமக்களுக்காய் நான் முழங்கால் படியிடும் பொழுதெல்லாம் என் கண்களில் இருந்து ஆத்தும பாரத்தின் மிகுதியினாலே நான் அழுது கொண்டே இருக்க வேண்டும். அந்த கண்கள் தான் ஆண்டவரை கவர்ந்து இழுக்கிற கண், ஆண்டவரை கவர்ந்து கொள்ளுகிற கண். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மெய் மனதாய் சொந்த அப்பாவாய் ஏற்றுக்கொள்கிற எந்த ஒரு மனுஷனை மனுஷியை நீங்கள் அழைத்து பாருங்கள். ஒருவேளை அவர்கள் இன்று ஊழியக்காரர்களா இருக்கலாம், ஆண்டவருடைய ஊழியங்களை வெவ்வேறு விதங்களிலே செயலுள்ளா இருக்கலாம். மெய்யாக ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் யாரானாலும் அவர்களை அவர்களிடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். அவர்கள் சொல்லுகிறதெல்லாம் அழுகையோடும் கண்ணீரோடு நான் ஜெபிக்கிறேன், ஆத்துமாக்களை நினைத்தாலே என் உள்ளம் உடைந்து நான் சாலையிலே அல்லது ரோட்ல அல்லது நான் வெளி உலகத்துக்குள்ளே நான் வெளியே வேலைகளுக்கு செல்லும் பொழுதெல்லாம் குடித்துவிட்டு நிலைதடுமாறி வருகிற அந்த மக்களை பார்க்கும் பொழுது என் உள்ளம், பிச்சைக்காரர்களை பார்க்கும் பொழுது என் உள்ளம் உடைந்து போகிறது. வியாதியஸ்தர்களை பார்க்கும் பொழுது என் உள்ளம் உடைந்து போகிறது என்றால் நீங்கள் அவருடைய பிரியமான பிள்ளை, நீங்கள் அவருக்கு பிரியமானவர்கள் என்று பொருள். பிரியமே, புறா கண்களாய் போல உன்னுடைய கண்கள் இருக்கிறது. என் சகோதரியே, என் மணவாளியே, உன் கண்களில் ஒன்றினால் என்னை கவர்ந்து கொண்டாய். எரேமியா சொல்றாரு, அவள் அவள் தன் தன் சிநேகிதிக்கு அழுவதற்கு கற்றுக் கொடுக்க. ஒரு கிறிஸ்தவ தாய் தன் பிள்ளைகளுக்கு அழுது ஜெபிக்க கற்றுக் கொடுக்கணுமா? பிள்ளை அழுதால் அழுத பிள்ளையை அமர்த்துவதற்கு தாய்மார் படித்திருக்கிறார். குழந்தை நேரம் அழுதுச்சுன்னா அதுக்கு என்ன தேவை என்று தாய்க்கு தெரியும். அந்த குழந்தையினுடைய அழுகையை நிறுத்துவதற்கு தாய் படித்திருக்கிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரை மெய்யாய் ஏற்றுக்கொண்ட ஒரு தாய் தன் மகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் பொழுது அழுகையோடு ஜெபிக்க கற்றுக் கொடுக்க. அந்த காலங்கள்ல ஒரு வீட்டுல ஒரு சாவு நடக்கிறது, ஒரு ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்து விட்டார் என்றால் சொந்தக்காரர்கள் துக்கம் அதிகமாகும் பொழுது அழாமல் இருப்பார். அழாமல் இருக்கக்கூடாது, அழணும். இல்லாவிட்டால் அது நமக்கு பிரச்சனை. ஆகவே அழுவதிலே தேர்ச்சி பெற்ற சில டீம் இருப்பாங்க அந்த நாட்கள்ல. அவங்க வந்து அந்த பிரேதத்தை சுற்றி நின்றுகிட்டு அழுது அழுது பாட்டு பாடுவாங்க, அழுவாங்க பயங்கர. அவர்கள் அழுகை சத்தத்தை கேட்டு அந்த உறவினர்கள் எல்லாரும் அழுவார். இந்த காரியத்தை எரேமியா ஏழாம் அதிகாரத்துல அழகாக எங்க கற்றுத்தரு. நீங்கள் யோசனை பண்ணி புலம்பல் காரிகளை வரவழையுங்கள். நீங்கள் யோசனை பண்ணி உங்களுக்கு அழுக வரலையா ஜெபம் பண்ணும் பொழுது புலம்பல் காரிகளை வரவழை, அவர்கள் வந்து நம்முடைய கண்கள் கண்ணீராய் ஓடத்தக்கதாக, நம்முடைய இமைகள் தண்ணீராய் சொரியத்தக்கதாக ஒப்பாரி வைக்க கடவர். அவள் அவள் தன் தன் குமாரத்திகளுக்கும் தன் தன் சிநேகிதிகளுக்கும் அழுவதற்கு கற்றுக் கொடுங்கள் என்று எரேமியா மூலமாய் ஆண்டவர் பேசுகிறார். எவ்வளவாய் பாழாக்கப்பட்டோம், எவ்வளவாய் பாழாக்கப்பட்டோம். ஆத்தும பாரத்தோடு கண்களில் கண்ணீரோடு தேவ சமூகத்துல அமர்ந்திருக்க ஆண்டவருக்கு அது மிகவும் பிரியமான காரியம். ஆண்டவருக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, சமூகத்திலே ஜனங்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிற இந்த கண்கள் எனக்கு ரொம்ப பிரியமே. கண்கள் புறாக்கண்கள். சகோதரியே, என் மணவாளியே, கண்களின் ஒன்றினால் என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய். ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாய், ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்கிறவர்களாய் நம்மை அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள் என்று எங்களுக்கு பவுல் மூலமாய் ஆலோசனை கொடுத்தீங்கப்பா. நாங்கள் தியானித்தோம். எங்கள் கண்களினால் உம்மை கவர்ந்து கொள்ளுகிற பிள்ளைகளாய், உடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாய், உடைய பிரியத்திற்குரிய பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க ஆத்தும பாரத்தினால் எங்களை நிரப்பும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கண்ணீரின் ஆவியினால் நிரப்பும். ஆத்தும பாரம் அவருடைய உள்ளத்திலே கண்ணீராய் சொரியட்டும். உங்கள் கண்கள் புறாக்கண்களாய் மாற்றும். எப்போதும் கலங்கின கண்களாய், ஆத்துமாக்களுக்காய் புலம்புகிற கண்களாய் எங்கள் கண்களை ஆசீர்வதி, காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதா. ஆமென். ஆமென்.